அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது சிலம்பத்தினுடைய மூன்றாவது கால்மானம் திருப்பம். கால்களை திரும்பி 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 செய்கிறது. இரண்டு திசைகளிலும், நேர் திசை எதிர் திசை, இரண்டு திசைகளிலும் திரும்பி செய்யக்கூடிய கால்மானம். முதல்ல ஒண்டி நிலையில நின்றுக்கணும். முதல்ல ஒண்டி நிலையில நின்று கால்களை மடக்கி பின்னாடி கால்களை நேராக வைத்து இடுப்புக்கு மேலே உடலை வந்து நேராக வைத்து கைகளை பின்னாடி கட்டிக்கொள்ளணும் கட்டிக்கொள்ளணும். திரும்பணும். திரும்பும்போது இந்த பக்கம் எதிர் திசை, இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் திரும்பணும். இங்கே திரும்புறதுல என்ன ஒரு சிறிய ஒன்று ஒரு நுட்பம் அப்படின்னா, இந்த கால்களை வந்துட்டு இப்படி வச்சு திரும்பக்கூடாது. கால் தெரியுதா? இந்த கால்களை இப்படி வச்சு இப்படி திரும்பக்கூடாது. கால்களை எப்போது திரும்பும்போதும் இந்த இந்த கால்களை தூக்கி பின்னாடி குதிகாலை வந்து தூக்கி லேசாக இப்படி திரும்பி காலை வச்சுக்கணும். கால்களை வந்து நிலத்துல ஊன்றி நல்லா வைக்கணும். இப்படி செஞ்சு அப்படியே நிற்கக்கூடாது. கால்களை ஊன்றி அப்படியே நி ஊன்றி தான் நிற்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் திரும்பும் பொழுதும் அடுத்த பக்கம் திரும்பி கால்களை ஊன்றி வச்சுக்கணும். இதை தான் வந்து நம்ம இப்போ செய்ய போகிறோம். முதல்ல ஒண்டி நிலையில் நின்றுக்கிறோம். இப்போ திருப்பம் இந்த பக்கம் ஒன்று இரண்டு, மறுபடி கால்களை மடக்கி நேராக ஏற்றி இப்பொழுது இந்த பக்கம் திரும்பணும். இப்படி பின்பக்கம் திரும்பக்கூடாது, இந்த பக்கம் திரும்பணும். இந்த பக்கம் ஒன்று இரண்டு, மறுபடி கால்களை ஏற்றி ஒன்று இரண்டு, கால்களை இறக்குறோம். ஒன்று இரண்டு, மூன்று முறை ஏறி மூன்று முறை இறங்கணும். அதே இடது கால் வரும்பொழுது நம்ம நின்றுக்கணும். மூன்று முறை ஏறி மூன்று முறை இறங்கினோம்னா இந்த கால் எந்த காலில் ஆரம்பிச்சோமோ அதே கால்லேயே வந்து நின்றோம். மறுபடியும் செய்கிறோம். கால்களை ஏற்றி இந்த மாதிரி வந்து நிற்கிறோம். இதை வந்து பக்கவாட்டில் இப்போ செய்ய போகிறோம். சரிங்களா? பக்கவாட்டில் திரும்பிக்கோங்க. பக்கவாட்டில் திரும்பி நிற்கிறோம். முதல்ல ஒன்று இரண்டு, கால்களை ஏற்றி ஏற்றி ஒன்று ரெண்டு, கால்களை ஏற்றி ஒன்று இரண்டு, மறுபடியும் இந்த கால். இதில் இன்னொரு ஒரு சிறிய கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த பக்கம் நிற்கும் பொழுது இந்த பக்கம் ஒண்டியில் நிற்கணும், இந்த பக்கம் திரும்பும் பொழுது இந்த பக்கம் ஒண்டியில் நம்ம கால்களை வந்து வைக்கணும். அதை வந்து கவனமாக நினைவில் வச்சுக்கோங்க. இதை வந்து வீட்டில் பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செய்து காணொலியை அனுப்புங்கள். என்னுடைய தொடர்பு எண்ணில் நீங்கள் பயிற்சி செய்ய விருப்பப்பட்டால் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.